ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Big Breaking உண்மையாமே. ஏன்னா பிரியா தம்பி அவர்கள் திரைக்கதை மட்டும்தான் இவ்வளோ நாள் கொடுத்துட்டு இருந்தாங்க. 682 இன்னைக்கு எபிசோட்லேருந்து வசனமும் பிரியா தம்பி ஆல்ரெடி பல சீரியல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ரைம் டைமில் அவங்களுடைய சீரியல்ஸோட வசனங்கள் பேசப்பட்டுட்டு இருக்கு. இந்த முறை சிறந்த எழுத்தாளருக்கான விருதும் அவங்க வாங்கியிருக்காங்க சேனல் சைடில். ஸோ இந்த தருணத்தில் அவங்க மீண்டும் வசனமும் எழுதுறாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து பாரி சார் தான் வந்து வசனம் எழுதிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி பிரியா தம்பி மேம் வந்து வசனம் இன்றைக்கி டைட்டில் கார்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். ரசிகர்கள் சிலர் வந்து இதை வந்து நாங்கள் எதிர்பார்த்தோம், ரெக்வஸ்ட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சில டைலாக்ஸில் அவங்களுக்கு சில வருத்தங்களும் இருந்திருக்கும் அப்படிங்கிறதுனால என்னவா இருந்தாலும் பிரியா தம்பியோட எழுத்து அப்படிங்கிறது ப்ரைம் டைம் சீரியல்ஸ் எல்லாத்துலேயுமே ஒரு பெரிய தாக்கத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இன்றைக்கி எபிசோட்லேயுமே அதனோட டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ அவங்களுடைய எழுத்து அப்படிங்கிறது நிச்சயமாக பேசக்கூடிய ஒரு விஷயந்தான், பாராட்டக்கூடிய ஒரு விஷயந்தான். இருந்தாலும் பாரி அவர்களுக்கு ஒரு பெரிய பிரியா விடை. உண்மையுமே நிறையா சுவாரஸ்யமான எபிசோட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு அவரும். அதனால் அந்த இடத்துல அவருக்கு ஒரு பிரியா விடை சொல்லி welcome to Priya தம்பி மேம். ஸோ திரைக்கதை ஒரு மாதத்தில் இதுதாங்க கதை போய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லாமல் வசனமும் எழுதி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நிச்சயமாக அவங்க ஒரு பிஸி ஷெடியூலில் இதையும் ஏற்றுக்கொண்டது அப்படிங்கிறது கண்டிப்பாக டீமோட ஒரு ரெக்வஸ்ட்டுக்காக தான் இருக்கும். எனிவேஸ், ஒரு மகிழ்ச்சியான விஷயம் இல்லையா? ஸோ காலையில் சீரியல் பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி இந்த சந்தோஷமான விஷயத்தை பேசுகிறேன். அந்த தொடர்ந்து சீரியல் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.